அரசியல் பாகுபாடு பார்க்காத வந்து நின்ன முதலமைச்சர் தீய சக்தி விட்டுட்டு ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் 72 நாளுக்கு அப்புறம் நீ அப்பியரன்ஸ் கொடுக்குற நீங்க வந்துட்டு தூய சக்தியா? எல்லாரும் ஒரே மாதிரி வந்துட்டு திமுக தான் தப்பு, திமுக அரசு தான் தப்பு, அவங்க தான் சதி பண்ணாங்க, அந்த போலீஸ் தான் தப்புன்னு சொல்லிச்ச. நேற்று எவ்வளவு பேர் கொடுத்தாங்க பாதுகாப்புக்கு? 1500 போலீஸ். விக்கிரவாண்டியில எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு உங்களுக்கு? 8000 போலீஸ். தம்பி இறங்கு முதல்ல அப்படின்னீங்களே, இதுக்கு முன்னாடி எப்பயாவது vijay சொல்லியிருக்கிறாரு அந்த மாதிரி ஒழுங்குபடுத்திருக்கிறீங்களா? ஆக 41 பேர் செத்த உடனே உங்களுக்கு புத்தி வருது.
இல்ல, இப்ப 41 பேர் இறந்ததுனால தான் அவர் அப்படி சொல்றாரு. அவருக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி எப்போதுமே உண்டு. இப்ப
இல்லையே, இருந்திருந்தா அவர் ஏன் விட்டுட்டு ஓடி இருப்பாரு?
நான் தான் சரியில்லைங்கிறீங்களா? என்னை விட்டுருங்க, என்னைய பத்தி ஏன் நீங்க கவலைப்படுறீங்கன்னு கேட்கிறாப்புல.
இல்ல, உங்களை பத்தி யாருங்க கவலைப்பட்டா? 50-60 லட்சம் ரசிகர்களை வந்துட்டு இந்த தமிழர்களை வந்துட்டு நீ தவறா வழி நடத்துற, அதனால கவலைப்பட்டு நான் உன்னை விமர்சிக்கிறேன். இல்லாட்டி உன்னை விமர்சிக்கிறதுக்கு எனக்கு என்ன புடலங்கா இருக்குது நடுவுல. பிஜேபியினுடைய நிழல்ல இருந்துகிட்டு அப்படியே கூலா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு பிஜேபியாலேயோ அதிமுகவாலேயோ செய்ய முடியாத ஒரு வேலையை நீங்க செய்யறீங்க. திமுகவை பத்தி மக்கள் கிட்ட அவதூறு பிரச்சாரம், திமுக மேல ஒரு வெறுப்புணர்வு பிரச்சாரம், இவ்வளவுதான் vijay.
பாஜகவை எதிர்க்கலாம், இதெல்லாம் பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அமைதியா இருக்கக்கூடிய tamil nadu ல நீங்க ஏன் ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஏன் அதை சொல்ல தெரியாதா உங்களுக்கு? இதை கூட பார்க்க தெரியலன்னா அரசியலை விட்டு வெளில போயிடுங்க.
ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
விஜயினுடைய மாநாடு மிக பிரம்மாண்டமான அளவில் erode ல நடந்திருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் அவர் இணைந்ததுக்கு அப்புறம் நடத்துகிற ஒரு மிகப்பெரிய ஒரு கூடுகை. இதுல பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பா வந்து நாங்க வந்து மக்களுக்காகத்தான் வந்திருக்கிறோம், வேற கட்சிகளை வந்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நான் வந்து அதாவது அவுட் ஆஃப் பாக்ஸ்ல, அதாவது பிரதான கட்சியாக இல்லாததே நாங்க பேசி, களத்திலே இல்லாதவர்களை பேசி என்ன லாபம், யார் முக்கியமான எதிரியோ அவங்கள தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சரி, களத்துல இல்லாதவங்க யாரு?
நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்ப நீ பாஜக அதிமுக சொல்றீங்க.
பாஜக அதிமுக சொல்றாரு.
பாஜக களத்துல இல்லாதவங்க, இது அதிமுக களத்துல இல்லாதவங்க, பாஜக களத்துக்கு சம்மந்தப்படாதவங்க, இப்படிதான் அவர் ரெஃபர் பண்றாரு. இது அந்த ரசிகனுக்கு புரியுமா? முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இது எஸ்கேபிசம். இந்த tamil nadu அவர் போன வாரம், இந்த வாரம் இல்லை போன வாரம் அவர் வந்துட்டு புதுவையில் பேசும்போது அவர் என்ன சொல்றாரு vijay, எந்த ஒன்றிய அரசு tamil nadu க்கு வந்துட்டு வஞ்சனை செஞ்சிட்டு இருக்குதோ அதே ஒன்றிய அரசு இங்கே புதுவைக்கு வஞ்சனை செஞ்சிட்டு இருக்குது அப்படின்றாரு. அப்போ வஞ்சனை செய்கிறவன் வந்துட்டு களத்தில் இருக்கிறதா அர்த்தமா இல்லாதா இருக்கிறதா அர்த்தமா?
இருக்கிறாங்க.
இருக்கிறான்னு அர்த்தம். 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. கல்வியில் வந்துட்டு tamil nadu க்கு தர வேண்டிய நிதியை தரல அப்படின்றதுக்காக மோடிஜி போய் tamil nadu ஐ கண்டா அலர்ஜி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களே, களத்தில் இருக்கிறதுனால தானே சொல்கிறீங்க. ஒன்றிய அரசனுடைய அதிகாரம் மிக்க ஆட்சியாளர்களை பார்த்து களத்தில் நீங்கள் சம்மந்தப்படாதவன்னு சொல்கிறீங்க அப்படின்னோம்னா உங்களுடைய அரசியலினுடைய அடிப்படை என்னது?
இதெல்லாம் நீங்கள் எப்போ பேசுகிறீங்கன்னா கரூருக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு மாற்றம் உங்கள்கிட்ட வருது. கரூருக்கு முன்னாடி இவங்களோடையோ பாஜகவோடையோ இல்லை பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிற யாரோடையும் கூட்டணி கிடையாதுன்னு வெளிப்படையாக பேசின தவெக vijay இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, களத்தோட தொடர்பற்றவர்களோட நான் ஏன் பேசணும், அதெல்லாம் பேச வேண்டிய இல்லை பாஸே அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னம்னா நீங்கள் எஸ்கேப் ஆகுறீங்க. ரெண்டாவது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்றது ஒரு கட்சி இல்லாத இடத்துல இருந்தா வந்தார் அவர் செங்கோட்டையன். இல்லாத இடத்துல ஒன்றும் இல்லாத இடத்துல வந்தவனுக்கு நீ வந்துட்டு அவ்வளோ பெரிய இடம் கொடுக்குற, அப்போ அவன் களத்தில் வலிமையாக இருக்கிறான். வலிமையாக இருந்து தொட்டு தானே நீங்கள் வந்துட்டு விக்கிரவாண்டி இல்லை மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் அதிமுகவோட கூட்டணி போடுறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. அது எல்லாருக்கும் தெரியும், நீங்களே என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம்? நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், vijay வந்துட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய நியூ என்ட்ரி, நோவிஸ்னு நான் ஒரு சிறு பிள்ளை அப்படிலாம் நான் சொல்ல வரல. நீங்கள் வந்துட்டு ஒரு புதுசாக வந்திருக்கிறீங்க. நீங்கள் மக்களை வந்துட்டு ஏமாளிகளை நினைக்காதீங்க Vijay. That is a very very, அது ஒரு மோசமான ஒரு உங்களை பின்னுக்கு தள்ளிடும். அது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் மக்கள் கிடையவே கிடையாது. அவங்க பார்க்குறது உங்களை பார்க்குறாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போ உங்களுடைய ஷோ வந்ததுன்னா நான் கூட பார்க்குறேன், ஒன்று அவர் vijayக்கு அடிமைப்பா அப்படி சொல்ல முடியுமாண்ணா? உங்களை பார்க்க வந்தவன் உங்களுடைய ரசிகன், உங்களை ரசிக்கிறான், உங்கள் மேலே அபிமானம் கொண்டவன். அவன் பெயின், அவன் வந்துட்டு வலியோட தான் வந்து உள்ளே வந்துருக்கிறான். இடிச்சு பிடிச்சி தள்ளிட்டு உள்ளே வந்து வெயிலில் காத்துக்கிட்டு இருந்துட்டு அவ்வளவும் பண்ணுறான். உன்னுடைய வாலண்டியர்னு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்த பொம்னாட்டி தூக்கிட்டு போகிறான். இவ்வளவும் மேலே இருக்கக்கூடிய அபிமானத்தில் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க? அவனுக்கு ஒரு அரசியலை நீங்கள் கொடுக்குறீங்களா vijay? நேற்று நீங்கள் பேசுனது அவனை எந்த இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கும், அவனை என்ன செய்ய சொல்லும், எப்படி இயக்கம் அவனை, அது சொல்லுங்க பார்ப்போம். சும்மா திமுக பார்த்துட்டு தீய சக்தி தீய சக்தி அப்படின்னோம்னா நான் கொடுத்த விளக்கம் தான். கரூரில் சம்பவம் நடக்குது, 41 பேர் செத்து போனாங்க. நீ தூய சக்தி, அந்த இடத்த விட்டு ஓடிட்ட. ஏர்போர்ட்டில் கேட்குறான், 30 பேர் செத்து போயிட்டாங்க சார் அப்படின்றான். நீங்கள் பாட்டுக்கு போறீங்க, நீங்கள் தூய சக்தி. அந்த முதலமைச்சர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே போயிட்டு நிற்கிறாரு 2 மணிக்கு. பின்னர் அவர் 2 மணிக்கு போய் நிற்கிறாரு, ஆறுதல் சொல்றாரு, மலர் வளையம் வைக்கிறாரு, கவலைப்படாதீங்க நான் இந்த அரசு உங்களோட இருக்கும் அப்படின்றாரு. அவர் 10 லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணுறாரு, அதனால தான் 20 லட்ச ரூபா நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்க. அவரு தீய சக்தி. இப்போ நான் தூய சக்தியை நம்புறதா தீய சக்தியை நம்புறதா? நீ ரவுடின்னு சொன்ன ஆளு அங்கே செந்தில் பாலாஜி அங்கே வந்து உக்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் கூட இன்னொரு அமைச்சர் வந்து உட்கார்றாரு, அன்பில் மகேஷ். உன் கட்சிக்காரன் யார் இருந்தான் சொல்லு? உன் கூட ஒரு 5 பேர் இருந்தானே, 5 பேர்ல யாராவது இருந்தாங்களா? யாரு என்ன பண்ணியிருக்க முடியும்? அப்ப கட்சிப்பாடு பார்க்க அரசியல் பாகுபாடு பார்க்காத வந்து நின்ன முதலமைச்சர் தீய சக்தி விட்டுட்டு ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் 72 நாளுக்கு அப்புறம் நீ வெளியில் அப்பியரன்ஸ் கொடுக்குற, நீங்கள் வந்துட்டு தூய சக்தியா எத்துக்குவாங்களே? இது வந்துட்டு உன்னுடைய ரசிகனுக்கும் சிந்தனை எல்லாருக்கும் இருக்கும், படிப்பு எல்லாருக்கும் இருக்காது, அது வேற விஷயம். சிந்தனை எல்லா மனிதனுமே சிந்தனை மனிதன், சிந்திச்சாதான் மனிதனாவே அவன் ஆறும். உங்கள் மேலே ஒரு அபிமானம் இருக்குன்னா அதுவும் ஒரு சிந்தனை தான்.
சிந்திக்க மாட்டான் அவன்.
இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க பாஜகவை பேசுறதுக்கு குறைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை நீங்க இப்போ சொன்னீங்க.
இல்ல, ஆமா, அல்ல விட்டுட்ட.
அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து பாஜகவோடு ஒரு இணக்கமான போக்கு போகிறாரா, இல்லைன்னா ஒரு கூட்டணி வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி?
ஆமாங்க, நீங்க சொல்லக்கூடிய களத்துல இல்லாதவன், களத்துக்கு சம்மந்தப்படாதவன், இவங்க ரெண்டு பேருக்கும் தானே மூணாவது நாள் நீங்க நன்றி தெரிவிக்கிறீங்க. எனது அரசியல் நண்பர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்க அந்த வீடியோ ஒன்று வெளியிட்டீங்களா செவ்வாய்க்கிழமை, அதுக்கு நீங்க சொன்னீங்களா இல்லையா?
எனக்கு ஆதரவு தெரிவித்த
எங்களுக்கு ஆதரவாக நின்ற அந்த அரசியல் நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? யார் நண்பர்கள்னா யார்? உங்க மேல ஃபர்ஸ்ட் இதை வந்துட்டு இந்த சம்பவத்துக்கு வந்துட்டு காரணம் tamil nadu போலீஸ்னு சொன்னது யாரு? அண்ணாமலை. அடுத்தபடி யாரு? எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் களத்தில் இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு நீங்கள் என்ன பூசி மொழுகுறீங்க? ரெண்டாவது, நீங்கள் கேஸை போடுறீங்க, தமிழக அரசு விசாரிக்கக்கூடாது, tamil nadu காவல்துறை விசாரிக்கக்கூடாதுன்னு போடுறீங்க இல்லையா? ஒரு எஸ்ஐடி வந்துட்டு உச்சநீதிமன்றம் அமைக்கணுன்றீங்க. இன்னொரு கேஸ் இவங்க சார்பாக நீங்களே போடுறீங்க. ரெண்டுத்துக்கும் அப்பியர் ஆனவனெல்லாம் ஆர்எஸ்எஸ் காரனாச்சே, யார்கிட்ட நீங்கள் காது குத்துறீங்க? அப்போ உங்களை காப்பாற்றிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க vijay. இப்போ நேற்றே எடுத்துக்கங்க ஐயா, நேற்று எத்தனை மணிக்கு இங்கேருந்து நீங்கள் ஃப்ளைட்டில் ஏறுனீங்க?
எட்டரை மணி.
8:30க்கு சார்ட்டர்டு ஃப்ளைட்டு ஏறிட்டீங்க. எத்தனை மணிக்கு அங்கே ப்ரோக்ராமு? 11 மணி, 11 to 1. இங்கேருந்து 8:30க்கு புறப்பட்டு 10க்கு போயிட்டு 10:05க்கு ஏர்போர்ட்டை விட்டு வெளில வந்துட்டு அங்கேருந்து 11:15க்கு பஸ்ஸு உள்ளே இருக்கிறீங்க. அப்போ முடியும் தானே? அப்போ யாராவது மக்கள் தடுத்து நிறுத்துனாங்களா? அப்படி எங்கேயாவது மிதந்தீங்களா? எதுவும் நடக்கலை. இல்லை, ஏன் நடக்கலை? அப்போ அந்த ஏற்பாடெல்லாம் வந்துட்டு திருச்சியிலேருந்து ஆரம்பித்து நாமக்கல் வரைக்கும் இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சதெல்லாம் நீங்கள் தானே. இப்போ சிபிஐ விசாரணைக்கு போகிறீங்க. நீங்கள் சொல்கிறீங்க இல்லை மக்களுடைய வெள்ளம் அதனால என்னால் வர முடியலன்னு சொல்கிறீங்க. ஏன் அது வந்துட்டு இப்போ வரல கேட்பான்ல கரெக்டாக. இப்போ ஏன் சார் 8:30க்கெல்லாம் இது பண்ணீங்க? அன்னைக்கு வந்துட்டு 8:45 ப்ரோக்ராமுக்கு ஏன் 8:30 மணிக்கு ஃப்ளைட்டை பிடிச்சிங்க? இன்னைக்கு 11 மணி ப்ரோக்ராமுக்கு ஏன் 8:30 மணிக்கு ஃப்ளைட்டை பிடிச்சிங்க? எதனால் இந்த மாற்றம்? கேட்பானா இல்லையா? சிபிஐ கேட்பானா இல்லையா? என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் ஏமாத்தி இருக்கிறீங்கல்ல. தமிழக அரசு லிபரலாக இருந்து உங்களுக்கான எல்லா விடயத்திலையும் உழைச்ச தமிழக அரசு, உதவிய தமிழக அரசு, tamil nadu காவல்துறையை நீங்கள் உதாசீனப்படுத்திருக்கிறீங்கன்றது அது ஒரு போட்டிருக்காங்க. ஒரு அங்கே வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியினுடைய அட்வைஸை நீங்கள் உதாசீனப்படுத்துறீங்கன்றதே ஒரு செக்ஷனை போட்டிருக்கிறாங்க vijayக்கு எதிராக.
இல்ல இது ஒரு பொதுவான இது ஒரு பொதுவான குற்றச்சாட்டா இருக்குது. என்னன்னா, திமுகவை எதிர்த்து யாரு களங்கண்டாலும் உடனே அவங்க ஒரு bjpயோட பி டீம்னு சொல்ற ஒரு பழக்கத்தை விமர்சகர்கள் வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் நீங்க vijay இந்த இடத்துல, அதாவது இந்த ஸ்டாம்பைடுக்கு அப்புறம் அவரு அப்படியே பாஜக பக்கம் மாறிட்டாரு அப்படின்னு சொல்றதும் அது அப்படியே ரெலவெண்டா இருக்கு எனக்கா.
நான் vijayயினுடைய பி டீமாவே நீங்கள் வந்துட்டு பாஜக வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரே கருத்தை ஒலிக்கும் போது இப்படி மனுஷங்க பேசுவாங்க தானே, பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? இப்போ எனக்காக ஆஜராகிற வழக்கறிஞர் அப்போ அவர் பொதுவில் தான் நின்று பேசுகிறாருன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்காக பேசணும் எப்படி வந்துட்டு பொதுவாக இருப்பான்? அவன் உன் ஆள் தானே, அவன் உன் ஆள், அவனுக்கு நீ உன் ஆள், அவனுக்கு நீ அவன் ஆளு.
இல்ல, வழக்கறிஞர் அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், மத்தபடி எங்களுக்கு
இல்லை, அண்ணாமலைக்கு என்னங்க இருக்குது? அங்கேருந்து வந்தாங்களா ஹேமமாலினிக்கு என்ன இருக்குது? இங்கேருந்து போன நயினார் நாகேந்திரனுக்கு என்ன இருக்குது? எல்லாரும் ஒரே மாதிரி வந்துட்டு திமுக தான் தப்பு, திமுக அரசு தான் தப்பு, அவங்க தான் சதி பண்ணாங்க, அந்த போலீஸ் தான் தப்புன்னு சொல்லிச்ச. நேற்று எவ்வளோ பேர் கொடுத்தாங்க இங்கே அது பாதுகாப்புக்கு? 1500 போலீஸு.
ம்.
விக்கிரவாண்டியில் எவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு உங்களுக்கு? 8000 போலீஸ். அன்னைக்கு நீங்கள் தீர்மானத்தையே படிக்காமலேயே மாநாட்டில் பேச ஆரம்பிச்சிங்க. ஏன்? அங்கே இருக்கிற காவல் அதிகாரி சொன்னார், உங்கள் ஆட்கள் முண்டிக்கிட்டு முண்டிக்கிட்டு முன்னாடி வராங்க, இங்கே ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படலாம், அதனால் விஜயை பேச சொல்லுங்க, பேச சீக்கிரம் மாநாட்டை முடிக்க சொல்லுங்க, முடிச்சு உங்களை வெளியேற்றலை அப்படின்னோம்னா இங்கே ஏற்படக்கூடிய நெரிசலுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு யார் சொன்னதுன்னா அங்கே இருக்கிற டிஐஜி சொன்னார்.
ம்.
இதை வந்துட்டு நான் கேட்குறேன், விஜயனுடைய ஆலோசகராக இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் கேட்குறேன்.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு, ஐயா இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, 100 150 பேர் செத்து போயிருப்பான், அதனால தான் நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றாத விஜயை பேச வச்சு 6:40க்கெல்லாம் முடித்தோம் அப்படின்றாரு.
ம்.
ஆனால் நீங்கள் வெளில வந்து என்ன சொல்கிறீங்க? திமுக அரசியல் எதிரி, அது வேற கதை.
ம்.
இந்த அரசும் அரசனுடைய காவல்துறையும் எப்படி உங்களுக்கு எதிரி ஆவாங்க?
ம்.
இப்போ நேற்று எப்படி கட்டுப்பட்டீங்க?
ம். ம்.
நேற்று இவ்வளோ ஒழுங்கா இருந்தீங்களே, தம்பி இறங்கு முதல்ல அப்படின்னீங்களே, இதுக்கு முன்னாடி எப்பயாவது vijay சொல்லியிருக்கிறாரு அந்த மாதிரி ஒழுங்குபடுத்திருக்கிறீங்களா?
ம். ம்.
ஆக 41 பேர் செத்த உடனே உங்களுக்கு புத்தி வருது, தானே உண்மை?
இல்ல, இப்ப 41 பேர் இறந்ததுனால தான் அவர் அப்படி சொல்றாரு. அவருக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி எப்போதுமே உண்டு. இப்ப அத
இல்லையே, இருந்திருந்தா அவர் ஏன் விட்டுட்டு ஓடி இருப்பாரு? பொறுப்புணர்ச்சி இருந்ததுன்னா அவங்கள வந்துட்டு 8:45க்கு நீங்கள் வந்துட்டு இருங்க ஐயா, நாமக்கல்ல 8:45க்கு பேசுகிறேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லாம் வந்து 6 மணிலேருந்து வந்து கூட்டியிருக்கிறான். அவன் சாப்பிட்டானா, தண்ணி குடிச்சானா, ஒன்றுக்கு போகிறதுக்கு வழி இருந்ததா, எதை பற்றியுமே நீங்கள் யோசிக்கல.
ம். ம்.
2:45க்கு போய் பேசுகிறீங்க நாமக்கல்ல. அப்புறம் நீங்கள் 7:15க்கு வந்தது தான் எல்லோரும் பேசுவாங்க. 2:45க்கு போயிருக்கிறாருங்க நாமக்கல்லுக்கு.
ம்.
அது என்ன நியாயம்? அது ஏன் இப்போ நடக்கலை? அதே 1 மணி நேரம் தான் திருச்சி டு நாமக்கல் ட்ராவல் தான். இங்கே வந்துட்டு erode க்கு, கோயம்புத்தூர் டு erode க்கு இங்கே சரியாக வர முடிஞ்சது. எப்படி வர முடிஞ்சது? அப்போவும் அதே தானே சொன்னா, உங்களை ஃபாலோ பண்ணக்கூடாது, பார்த்து நீங்கள் போகணும் அப்படின்ற இதே கண்டிஷனை போலீஸ் சொன்னானா இல்லையா?
ம்.
அன்னைக்கு கேட்கல, இன்னைக்கு கேட்டீங்க. ஏன் கேட்டீங்க? அதனால தான் சொல்கிறேன், கரூரில் ஏற்பட்ட அனுபவம் உடனே இப்போ முன்னாடி இதே மாதிரி நடந்துட்டு இருக்கலாம்,
ம். ம்.
அவ்வளோதான். அடுத்தபடியாக வழிகாட்டினது வந்துட்டு புதுச்சேரி போலீஸு வந்துட்டீங்களா, பேசிட்டு போங்க, நான் என்ன செய்யணுன்றதை எங்கள்கிட்ட சொல்லாதீங்க, எதுக்கு அவர் உள்ளே உக்காந்துட்டு பேச சொல்லு அப்படி சொல்லிச்சுல ஈஷா சிங்கு.
ம். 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 ம்.
அதுதான் விஷயமே இங்கே.
ம்.
நீங்கள் என்றைக்குமே உங்களுடைய ரசிகர்களை ஒழுங்குபடுத்தினது இல்லைங்க.
இல்ல, நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா மக்களுக்கு ஒரு ஒண்ணுன்னா, நான் வந்து நிப்பேன். நான் வந்திருக்கிறதே அதுக்கு தான் அப்படிங்கிறாரு. நீங்க அந்த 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 விஷயத்துல டயலாக்லாம் இப்ப கேட்டிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன்.
பரந்தூர் அங்கே போயிட்டு நீங்கள் பேசுகிறீங்க, உங்களோட நான் நிற்பேன்னு சொன்னீங்க.
ம். ம்.
80% இது விளைநிலங்கள் 90% நீர் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் ஏர்போர்ட் எடுத்து வந்து வைக்கணுமான்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்துக்கு நான் நிற்பேன், நம்ம அதை காப்பாற்றுறோன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து நின்னீங்களா? அங்கே 1000 ஏக்கருக்கு மேலே அவன் கையகப்படுத்திட்டானே, அந்த தகவல்லாம் பேப்பரில் வருது.
ம்.
எங்கே போய் நின்னீங்க? எங்கே ஒரு அறிக்கை கொடுத்தீங்க? என்ன பண்ணீங்க சொல்லுங்கள். இதோ இந்த தூய்மை பணியாளர்களுக்காக இதே தான் சொன்னீங்க. அவங்க வீட்டில் கூப்பிட்டு பேசுனீங்க, அவங்களும் இன்னும் போராடிட்டு இருக்கிறாங்க. எங்கே போய் நின்னீங்க நீங்கள்? ஸோ இதெல்லாம் சும்மா ஹம்பக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னு அதான் சொல்ல வரேன், vijay ஏமாத்தாதீங்கன்ற.
இல்ல, இப்ப இந்த விவகாரத்துக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இல்ல நான் வந்து ஒரு விஷயத்த பேசுறேன். நான் ஆரம்பத்துல வரும்போது ஒண்ணு சொன்னீங்க. நான் என்னுடைய பாட்டுக்கு இருக்கிறேன். நீங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி, அதாவது நான் பயப்படல, பயம் இல்ல, பயம் இல்லன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே பாட்டு பாடிட்டு போற குழந்தை மாதிரி பயப்படுறீங்க. என்னைய பார்த்து ஏன் இப்ப அஞ்சுறீங்க? நீங்க என்னுடைய வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு நான் தான் சரியில்லைங்கிறீங்களா? என்னை விட்டுருங்க. என்னைய பத்தி ஏன் நீங்க கவலைப்படுறீங்கன்னு கேட்கிறாப்புல.
இல்லை, உங்களை பற்றி யாருங்க கவலைப்பட்டா? உங்கள் அரசியல் வந்துட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு தீதா போகுது அப்படின்றதுக்காக நாங்கள் கவலைப்படுறோங்க, நான் கவலைப்படுறேங்க. 50-60 லட்சம் ரசிகர்களை வந்துட்டு இந்த தமிழர்களை வந்துட்டு நீ தவறாக வழி நடத்துகிற, அதனால கவலைப்பட்டு நான் உன்னை விமர்சிக்கிறேன். இல்லாட்டி உன்னை விமர்சிக்கிறதுக்கு எனக்கு என்ன புடலங்கா இருக்குது நடுவில்? உனக்கு அரசியல் அறிவு இருக்குதா? நாட்டை பற்றிய புரிதல் இருக்குதா? பொருளாதாரம் தெரியுமா? இந்த நடைமுறையில் இந்த மக்கள் படுற அவஸ்தை தெரியுமா? திருப்பரங்குன்றத்தில் வெடிச்சிருந்தேன்னா அந்த கலவரம் எப்படியாப்பட்டதா போயிருக்குன்றது ஏதாவது தெரியுமா உனக்கு? திருப்பரங்குன்றம் பக்கத்தில் மதுரை பக்கத்தில் இருக்குதுன்னா அதுதாவது உங்களுக்கு தெரியுமா? உங்களை பற்றி நாங்கள் கவலைப்படலைங்க. உங்கள் முன்னாடி வந்து 32,000 பேர் உக்காந்துருந்தான் பாரு, அவனுக்காக நாங்கள் கவலைப்படுறோம். அந்த சத்தம் இந்த அரசும் சரி, இந்த மக்களும் சரி, எங்களை போன்ற ஊடகவியலாளரும் சரி, அதில் தான் நான் ஏன் உங்களுக்கு வந்துட்டு அப்போ அட்வைஸ் பண்ணேன்? ஏன் நீங்கள் நல்லா இருக்கணும், vijay நல்லா இருக்கணும், நல்லா குண்டாக இருக்கணும், போயிட்டு சேரில் உட்காந்துக்கணும், அதுக்காக நான் வந்து அவங்கக்கிட்ட நான் வந்துட்டு ஆகஸ்ட்லேருந்து ஜனவரி 30ஆம் தேதி வரைக்கும் பேசுனேன்.
ம்.
அதுக்காக நான் வந்து பேசினேன் உங்கள்கிட்ட? சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்.
நீங்கள் முடிவு எடுத்துட்டு நீங்கள் அங்கே பேசிகிட்டு இருக்கிறீங்க. நான் அப்பவே சொல்கிறேனே, இது சூசைட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறேன்னா இல்லையா? அதிமுகவோட நீ கூட்டணிக்கு போனீங்கன்னா இது தற்கொலைக்கு ஒப்பானதுன்னு பேசுறேனா இல்லையா? நான் உன் ஆளு கூட என்ன மிரட்டினா அட போடான்னு, ரைட்டா?
ம்.
ஸோ உங்களுக்காகலாம் யாரும் இல்லை, உங்களை பார்த்து பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை vijay. உங்களை பார்த்து பயப்படுறதுக்குன்றது, உங்களை பார்த்து பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? இந்த மக்களை நீ மிஸ்லீட் பண்ணுற அப்படின்ற, ஆனால் அது ரொம்ப நாள் நடக்காது. நான் இப்போ அவங்கள காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்குது. நீங்கள் மக்களுக்காக நிற்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நின்னீங்களா?
ம்.
நிற்கிறல்ல. நாங்கள் மக்களுக்காக நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு 70 வயசு ஆகுது அப்படின்னம்னா, நான் கிட்டத்தட்ட பெருந்தலைவர் காமராஜனுடைய கையை விரல பிடிக்கும் போது எனக்கு அப்போ வந்துட்டு 8 வயசோ 7 வயசோ இவ்வளோதான் அப்போதுலேருந்து இருக்கிறோம் நம்ம பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் வந்துட்டு புதுசாக இதெல்லாம் சொல்லாதீங்க, உங்களை பார்த்து பயப்படுறாங்க யாராவதுன்ட்டு. நீங்கள் பயப்படுறீங்க, பாஜகவுடைய பேர் சொல்ல கூட முடியாது. அதுதான் உண்மை. வேற
இல்ல, இந்த விஷயத்துல வந்து அதிமுகவினுடைய தலைவர்களையும் உள்ள வாங்கிக்கிடுறாரு, அண்ணாவையும் தன் பக்கம் இழுத்துக்கிடுறாரு, எல்லாத்தையும் கலந்து தன் பக்கம் வச்சிருக்காரு.
அவ்வளோத்தையும் ஓட்டுக்காக தான் பண்றீங்க.
ஒரு விமர்சனத்தை எல்லாரும் வச்சாங்க. அதுலயும் குறிப்பா வந்து அதிமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணா, எம்ஜிஆர் இவர்களெல்லாம் தனக்குள் வரிந்துக்கிடும் போது ஒரு விமர்சனம் வந்துச்சு. அதுக்கு வந்து அவர் பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் இல்லை, இவங்கெல்லாம் ஒரு கட்சிக்கான தலைவர்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அவங்கெல்லாம் பொது தலைவர்கள், அவர்கள் யார் வேணாலும் தங்களுடைய முன்னோடிகளா இதை எடுத்துக்கலாம். நாங்க வந்து எங்களுடைய கொள்கை தலைவராக பெரியாரை எடுத்துக்கிட்டு இருக்கோம், அண்ணாவையும் இவருடையும் அரசியல் தலைவர்களாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதுக்கு கேட்டதுக்கு அதிமுக தரப்புலையும் ஒன்றும் பதிலையும் எதிர்வினையும் இல்லை. அதை நீங்க எப்படி
நாளை காத்தால ஒரு ஆர்பி உதயகுமார் அழுவார். இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க, இன்னைக்கு என்ன கன்சல்ட் பண்ணுவாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. பிஜேபிக்காரங்கிட்டலாம் பேசுவாங்க. பேசிட்டு நாளைக்கு ஆர்பி உதயகுமார்கிட்டேருந்து ஆரம்பிக்கும் பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க பொது தலைவர்கள் தான். எம்ஜிஆர் அப்போ எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே காட்டியிருக்க வேண்டியது தானே. அப்புறம் ஜெயலலிதா கரெக்டாக தானே சொன்னாங்க, அப்போ அவங்கள காட்டியிருக்க வேண்டியது தானே.
ம்.
ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க திமுக ஒரு தீய சக்தி அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் ஏன் நீ போய்ட்டு சைக்கிளை மிதிச்சுட்டு போய்ட்டு dmk சைக்கிளை மிதிச்சுட்டு போய்ட்டு 21 ஓட்டு போட்டேன், அப்போல்லாம் உங்களுக்கு அந்த அறிவு இல்லையா?
ம்.
என்னங்க அதெல்லாம் தமாஷா இருக்குது. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஒன்று அப்படியே ஆயிடுமா?
ம்.
அப்படிலாம் கிடையவே கிடையாது vijay. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கோங்க நீங்கள் முதல்ல அரசியலில் வந்துட்டு நீங்கள் ஒரு நிலைப்பாடு, இது மக்களுக்கு நலமாக இருந்துச்சுன்னா அவங்க உங்களை ஆதரிக்க போகிறாங்க, ஓட்டு போட போகிறாங்க, இல்லாட்டி கிடையாது.
ம். ம்.
நாங்கள் அதை கொஸ்டின் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் மறைக்கிறீங்க. ஒரு பிஜேபியினுடைய பேரும் அதிமுகவினுடைய பேரும் ஏன் நீங்கள் சொல்லலை?
ம்.
நான் கேட்குறேன், உங்கள் ரசிகன் தானே, நீங்கள் ரொம்ப துணிச்சல் மிக்கவர் தானே, சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் சொல்லலை? அப்போ நீங்கள் மறைக்கிறதுக்கான ஒரு சீக்கிரட் அரசியல் வச்சுருக்கிறீங்க.
இல்ல, பாஜகவின் ரகசிய ம்.
இல்லைங்க, இருங்க முடிக்கிறேன்.
ம்.
இந்த காலத்தில் திமுக தான் நம்மளுடைய எதிரி, ரைட்டு. 26 தேர்தலில் திமுக தான் எதிரி, 29 தேர்தலில் யார் எதிரி? இப்படி தான் அரசியல் இருக்குமா? சரி, இவங்க எதிரி, அதனால் இவரை ஒழிக்கிறதுக்கு நாளைக்கு பிஜேபியோட சேரலாம், முடிவு எடுக்கலாம்ல. நீங்கள் எடுக்கலாமா? கடை அதுக்கு தான் ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டி தீர்மானம் போட்டு வாங்கிட்டாரு. சிறப்பு பொதுக்குழு போட்டு யாரோடு கூட்டணி வைப்பது என்கின்ற அதிகாரத்தை பொதுக்குழு விஜய்க்கு கொடுக்கிறது, தலைவருக்கு கொடுக்கிறதுன்னா இதுக்கு தான். இதே மாதிரி தான் அவர் வாங்கி வச்சிருக்கிறாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமியும்.
ம்.
ஸோ ரெண்டு பேருடைய மீட்டிங் பாயிண்ட் ஒரே இடம் தான். இப்போ புரியுதுங்களா?
ம்.
ஸோ vijay வந்துட்டு அவர் நினைக்கிறாரு நம்ம பேசணும் அப்படின்னா அது யாருக்கும் புரியாதுன்ட்டு.
ம்.
ஏங்க உங்களை விட பெரிய சினிமாவில் பார்த்துருக்குறாங்க நாங்கள்.
இல்ல, அவரு இந்த மீட்டிங்ல நம்ம பார்த்தோம்னா அவருடைய பேச்சில் இருக்கக்கூடிய அந்த துணி என்பது, நான் எதை பேசினால் உங்களுக்கு என்ன? இப்போ நான் வந்து பொதுவாக நீங்க இப்போ நீங்கள்ல இருந்து பல்வேறு விமர்சகர்கள் நிறைய பேர் என்ன வைக்கிறாங்கன்னா, உங்களுக்கு அரசியல் தெரியலங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. இன்னொன்று, எதுக்கு நீங்க வந்து எந்த முக்கியமான பிரச்சனைக்கு பேசுனீங்களான்னு கேட்குறீங்க. குறிப்பா திருப்பரங்குன்றம் விவகாரத்துல அவர் வந்து பெருசா எந்த ஒரு நிலைப்பாடையும் எடுக்கலைன்னு சொல்றீங்க. ஆனா அந்த நேரத்துல தவெக தரப்பில் சொல்லப்பட்டது என்னன்னா, இது திமுகவும் பாஜகவும் சேர்ந்து மக்களுக்கு சம்பந்தம் இல்லாததா செய்துங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் அவங்க சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பாஜகவை எதிர்க்கல, இதெல்லாம் பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
இப்போ திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கோங்க. திருப்பரங்குன்றத்தில் வந்துட்டு பாஜக எடுத்த ஸ்டாண்டுன்னா நீங்கள் எடுத்த ஸ்டாண்டுன்னா அந்த இடத்துல வந்து தீபத்தூணுன்றான், அது இல்லைன்னு நாங்கள் சொன்னோம். தமிழக அரசு சொல்லிச்சு அது தீபத்தூணே கிடையாது அப்படின்னுச்சு. அது மசூதி பக்கத்தில் இருக்கிறதுனால அதை வச்சு அவங்க ஒரு பிரச்சனை பண்ணுறான், அதை நாங்கள் தடுக்கலை அப்படின்னோம்னா அந்த இடத்துல ஒரு மத கலவரம் வெடிக்கும், பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான், இந்த இடத்த அயோத்தியா மாற்றணுன்ட்டு அவங்க ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் உண்மை இல்லாதையா? உண்மை இல்லையா vijay? இதெல்லாம் எதுவுமே உண்மை இல்லையா? இதில் நீ சைலண்ட்டாக இருக்கிறதுக்காக நீ ஏதாவது அது நான் பார்க்க, அதாவது நீ கண்ணை மூடிக்கிட்டேன்னா பூலகம் இருந்துருமா? நீங்கள் அதில் கருத்து சொல்ல அப்படின்னோம்னா அங்கே இஷ்யூ இல்லைன்னு அர்த்தமா? அதான் நான் கேட்குறேன். அப்புறம் ஏன் பாஜகவை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபாசிஸ்ட்டு கொள்கை எதிரின்னு சொன்னீங்க? உன்னோட கொள்கை எதிரி அப்படின்றத அவனுடைய நடத்தையை வச்சு போக்க வச்சு தானே சொன்னேன். அவன் தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறான். அதை எச் ராஜா யார், நயினார் நாகேந்திரன் யார், ராம ரவிக்குமார் யார், RSS யார், இந்து முன்னணி யார், இவங்கெல்லாம் யார்? உங்களுடைய நட்பு சக்திகளா vijay? அப்போ அவங்கள எதிர்த்து சரியாக தானே நிற்கிறாங்க திமுக. அப்போ நீங்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து பேசணும் இல்லையா? நீங்கள் மக்களுக்காக தானே நீங்கள் நிற்கிறீங்க. அப்போ மக்களுக்காக வந்து பேசியிருக்க வேண்டியதானே, நீங்கள் ஏன் பேசலை?
இப்ப ஆட்சி அதிகாரம் தமிழ்நாட்டுக்குள்ள திமுக கிட்ட தானே இருக்குது.
இல்லைங்க,
அவர்களை ஆதரிக்கணும்னு எதுவும் கட்டாயம் இருக்குதா?
இல்லை, ஆட்சி அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கட்டுங்க. நீங்கள் உங்களை யாருங்க ஆதரிக்க சொன்னது? நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் நின்றுட்டு பேச வேண்டியதானே, அதை மக்களுக்காக ஒரு நிலைப்பாடு எடுத்து சொல்ல வேண்டியதானே. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? அமைதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நீங்கள் ஏன் ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன் அதை சொல்ல தெரியாதா உங்களுக்கு? இதை கூட பார்க்க தெரியலன்னா அரசியலை விட்டு வெளில போயிடுங்க. இதில் யார் என்ன சரி தப்பு அப்படின்னு உங்களுக்கு தெரியல, அருண்ராஜுக்கு தெரியல, ஆதவ அர்ஜுனுக்கு தெரியல, ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியல, நிர்மலுக்கு தெரியல, புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியல அப்படின்னு அப்படியே நீங்கள் போயிடுங்க. அந்த அரசியல் விட்டு போயிடுங்க. பேசாதீங்க தமிழ்நாட்டில் பற்றி, பாசிசம்லாம் சொல்லாதீங்க. நாங்கள் அதை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு ஏமாத்தாதீங்க.
இல்ல, இப்ப தன்னை தூய சக்தி அப்படின்னு சொல்லுகிற vijay தீய சக்தின்னு திமுகவை அதுவும் மீண்டும் மீண்டும் சொல்றாரு.
ஆமாம்
அதை ஒரு பிரச்சாரம் மாதிரி அழுத்தமா அதுல ரெஜிஸ்டர் பண்ண முயற்சி பண்றாரு.
ஆமாம் ஆமாம் சொல் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது மட்டும் இல்லாம இந்த தீய சக்தியை ஒழிப்பதற்காகத்தான் எம்ஜிஆர் வந்தார், பிறகு ஜெயலலிதா வந்தார், இப்ப நான் வந்திருக்கிறேன், அந்த வரிசையை சொல்றாரு.
ஆ ம்
ஆனா நான் என்ன கேட்கிறேன், ஊழலற்ற ஒரு ஆட்சி தான் எங்களுடைய ஆட்சி, ஊழலைத்தான் நாங்கள் ஒழிக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவை எப்படி இவர் வந்து வரிந்து கொள்ள முடிகிறது?
ம்
ஏன்னா இப்போ திமுகவை நீங்க என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, ஓகே ரைட்டு. ஆனா ஒரு கன்விக்டட் விக்டிமை எப்படி இவர்கள் தங்களுடைய கட்சியின் இதுவாக ஏற்றுக்கொள்கிறார்கள்? நம்ம
ஊழல் அப்படின்றது புறையோடி போன ஒரு விடயங்க. அது தாவேக்கால வந்துட்டு ஒருத்தன் வந்துட்டு பொறுப்பு வாங்கணும்னாலே அங்கே துட்டு கொடுத்துட்ருக்குறான். இது இவ்வளவும் தெரியும். விஜயால நான் கேட்குறேன், 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபா வித்த ஆட்கள் தானே நீங்கள். யார் புஸ்ஸி ஆனந்த்? ரசிகர் மன்ற தலைவர். அவர் என்ன பண்ணார்?
நான் இப்போ கூட சொல்கிறேன், நான் புஸ்ஸி ஆனந்த் மேலே எனக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. அவருடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது? இல்லை சொல்லுங்கள், சொல்லுங்கள் vijay. இப்போ நீங்கள் சினிமாவில் நடிச்சிங்க, நீங்கள் தான் வந்துட்டு இந்த மாநாட்டுக்கெல்லாம் செலவு பண்ணீங்களா? நீங்கள் தான் மதுரை மாநாட்டுக்கு செலவு பண்ணீங்களா? நீங்கள் தான் அந்த கரூர் வரைக்கும் நடந்த அந்த பொதுக்கூட்டம், அந்த பொதுமக்கள் நிகழ்ச்சிகளெல்லாம் செலவு பண்ணீங்களா? இல்லை நீங்கள் தான் வந்துட்டு அன்றைக்கி நடந்த erode நிகழ்ச்சிக்கு, நேற்று நடந்த erode நிகழ்ச்சிக்கு செலவு பண்ணீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஊழலை பற்றி அப்புறம் பேசலாம். முதல்ல யார் இதுக்கெல்லாம் செலவு பண்ணது? உங்கள் கட்சி ஃபண்டா இல்லை உங்கள் பணமா? 20-20 லட்சம் கொடுத்தீங்களா? அது யாருடைய ஃபண்டில் இருந்துட்டு போச்சு? யார் கொடுத்தது? இதெல்லாம் முதல்ல சொல்லி கிளியர் பண்ணிட்டு நீங்கள் வாங்க. சும்மா எங்ககிட்ட வந்துட்டு பசப்பாதீங்க. உங்களை வந்துட்டு இந்த இந்த இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் ஒரு இடத்துல எடுத்து சொல்லுவோம், தெரியும். எல்லோரும் யோசிச்சுட்டு தான் இருக்கிறான், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். ஒரு கட்சியில் முதல்ல ஒரு அரசியலை வந்துட்டு நீங்கள் தூய்மைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? முதல்ல உங்களுடைய அரசியலை தூய்மைப்படுத்துங்க. இதை சொல்கிறதுக்கான அருகதை எனக்கு இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் நான் அதை செஞ்சவன். யாருக்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாது. ஆதரவாளன் கட்சிக்காரன் மாதத்துக்கு 5000 ரூபா கொடுக்கணும், 1000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னேன். அப்படி 1000 பேர் கொடுத்தானா 10 லட்ச ரூபா, அதை வச்சு நான் கட்சி நடத்திட்டு போகிறேன்னு சொன்னவன். புரியுதுங்களா? அதுக்கு சாட்சியாக சீமான் இன்றைக்கி தான் உயிரோடு தான் இருக்கார், நல்லா தான் இருக்கார், போய் பாருங்கள். அப்படி ஏதாவது நீங்கள் பண்ணீங்களா vijay? உங்கள் கட்சிக்கு ஏதாவது ஒரு ஃபண்டிங் ஏற்பாடு இருக்கா? என்ன அடிப்படையில் அதெல்லாம் செலவாகுது சொல்லுங்கள். யார் செலவு பண்ணுறது உங்களுக்காக? இல்லை நீங்கள் தான் செலவு பண்ணுறீங்களா? காட்டுங்க. ஏன்னா நீங்கள் தேர்தல் ஆணையத்தை நீங்கள் சொல்லி ஆகணும். ஏதாவது ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எப்படி வருது வசூல் அப்படின்றதெல்லாம் சொல்லணும். சொல்லிட்டீங்களா நீங்கள்? அவ நீங்கள் bjp யினுடைய நிழல்ல இருந்துக்கிட்டு அப்படியே கூலாக எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு bjp யாலேயோ அதிமுகவாலேயோ செய்ய முடியாத ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க.
இல்ல நீங்க எப்படி சொல்
திமுகவை பற்றி மக்கள்கிட்ட அவதூறு பிரச்சாரம், திமுக மேலே ஒரு வெறுப்புணர்வு பிரச்சாரம், இவ்வளவுதான் vijay.
இல்ல இதத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக ஊழல் கட்சிங்க. அந்த ஊழல் உங்க பக்கத்துல வந்து ஊழலும் முறைகேடும் தான் இருக்குது.
ஆமாம்,
எங்க பக்கத்துல அதாவது மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. நான் வந்து நியாயத்தின் பக்கம், மக்களின் பக்கம் நிற்கிறேன். நீங்க அதிகாரத்தின் பக்கம், ஊழலின் பக்கம். நீங்க பண்ணாத ஊழலே இல்லைன்னு பொத்தாம் பொதுவா சொல்றேன்.
இது அதிமுகவோட நீங்கள் வந்துட்டு நெகோஷியேட் பண்ணீங்களே, என்ன நெகோஷியேட் பண்ணீங்க நீங்கள்? சீட்டுக்காக தானே பேசுவாங்க, நீங்கள் சீட்டோட தான் பண்ணீங்களா? கேளுங்க, ஜான் ஆரோக்கியசாமி வெளில வந்து சொல்ல சொல்லுங்கள். உங்களோட நெகோஷியேட் பண்ணதுக்கு அப்புறம் திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னார், நேற்று கட்சி ஆரம்பித்தவன் இன்றைக்கி வந்துட்டு 400 கோடி 400 500ன்னு கேட்குறான்னு. என்ன சீட்டா அது? நோட்டு தானே?
அவரு அதாவது திண்டுக்கல் சீனிவாசன் vijay யை தான் குறிப்பிடுறாருன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, அவங்க தானே இவங்களோட நெகோஷியேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேறு யார் நெகோஷியேட் பண்ணுறாங்க? அந்த காலகட்டத்தில் அவங்க தானே நெகோஷியேட் பண்ணாங்க. அதான் அவர் சொன்னார். வேணா திண்டுக்கல் சீனிவாசன் நீங்கள் ஒரு பேட்டி எடுங்க சொல்லு. இப்போ சொல்லுவாங்க, முன்னாடி சொல்லலைன்னா கூட இப்போ சொல்லுவாங்க, வா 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 கவி, இதான் கவி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார் அவர். அவர் எப்பொழுதுமே அவர் உண்மையை பேசுவார். வெள்ளந்தியா வெள்ளந்தியா. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் சும்மா வந்துட்டு இங்கே வந்துட்டு வெளில பேசாதீங்க. 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபா விற்கிறத குரூப் நீங்கள். இன்றைக்கும் கட்சிக்குள்ளே ஒரு பொறுப்பை கொடுக்கறதுக்கு பணம் கொடுக்குறான்னு உன் கட்சிக்காரன் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு பத்திரிகைக்காரங்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறான். நீங்கள் ஊழலை ஒழிப்பீங்களா? என்ன vijay தெரியாதா? முயலை பிடிக்கிற நாயினுடைய மூக்கை பார்த்தா தெரியாது எங்களுக்கு.
ரொம்ப நன்றி ஐயா. பல்வேறு தகவல்கள், பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. மக்கள் சிந்திப்பார்கள். ரொம்ப நன்றி.